பத்தி பேசலாம் அப்படின்னு இருக்கிறேன். மாந்தி பகவான் அப்படிங்கிறவர் வந்து என்ன செய்வாரு, அவரு எதுக்காக நாம பாக்குறோம் அப்படிங்கறத வந்து நம்ம பேச போறோம். அதுல வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல வந்து அதிகமா வந்து ஜோதிடத்துல வந்து நம்ம மாந்தியை எடுத்துக்கிறதே இல்லை. கேரளாவுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க மாந்தியத்தை எடுத்துக்கிறாங்க. மாந்தி வச்சு மாந்தி இல்லாம கேரள ஜோதிடர்கள் வந்து பலன் சொல்றதே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுல வந்து சில நிகழ்வுகளுக்கு நம்ம மாந்தியை எடுத்துக்கிறோம், சில நிகழ்வுகளுக்கு வந்து நம்ம மாந்தியை பயன்படுத்துறது இல்லை. அவரை பயன்படுத்தி சொல்ற அனைத்து விஷயங்களும் வந்து அக்யூரேட்டா கரெக்டா வந்து இருக்கும். அதை நம்ம ஜோதிட ரீதியா அணுகுமுறை பண்ணும்போது அதனுடைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெளிவா தெரியுது. ஜாதகத்திலையும் சரி பிரசன்னத்திலையும் சரி மாந்தி பகவானோட பங்கு அப்படிங்கறது வந்து நம்மளுக்கு முழுமையா வந்து கிடைச்சிட்டு இருக்குது. அது நாம பயன்படுத்தி பயன்படுத்தி அணுகும் போது அதனுடைய நிவர்த்திகள் செய்யும் போது வந்து அதனுடைய பயன்கள், வழிபாடு முறைகள், நிவர்த்திகள் அனைத்துமே வந்து நம்ம மக்களுக்கு சொல்ல முடியும். மாந்தி பகவான் வந்து ஆஹ் நல்லது நம்மளுக்கு செய்வாரா, அவருடைய எப்படி அவரை பயன்படுத்துறது, அவர் எந்தெந்த இடத்துல இருந்தா நம்மளுக்கு வந்து என்னென்ன மாதிரி பலன்கள் தருவாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நாம இப்போ தெரிஞ்சுக்க போறோம். சின்ன ஒரு கதையோட அவரை தெரிஞ்சுக்கிறோம். மாந்தி பகவான் எப்படி வந்தாரு அப்படிங்கிற ஒரு இதுல வந்து நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். மாந்தி பகவான் வந்து பொதுவா வந்து சனி பகவானோட மைந்தன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொல்றோம். ஏங்க சார் கேட்கலைங்களா? பேசிக்கிட்டேங்க. மாந்தி பகவான் வந்து எப்படி வந்தாரு, அவருடைய பிறப்பு எப்படி அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து நம்ம ஜாதகத்துல எந்த எந்தெந்த இடத்துல இருந்தா என்ன செய்வாரு அப்படிங்கிற ஒரு முறையை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மாந்தி பகவான் வந்து சனி பகவானோட மைந்தன் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுக்கிறோம். அப்ப வந்து அவர் எப்படி வந்தாரு அப்படிங்கிற ஒரு குட்டி கதையை வந்து நம்ம சொல்றோம். ராமாயண காலத்துல வந்து ராவணன் வந்து நவகிரகங்களை வந்து கைது செய்து அவங்கள வந்து அடிமையா வச்சிருக்காரு. அப்போ வந்து அவரு தினமும் அரியணை ஏறும்போது வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா நவகிரகங்களை வந்து வரிசையா படுக்க வச்சு குப்புற படுக்க வச்சு அவங்க மேல ஏறி அரியணை பயன்படுத்திட்டு வர்றாரு. இதை வந்து தாங்க முடியாத கிரகங்கள் வந்து இறைவனிடம் முறையிடும் போது ஆஹ் நாரதர் வந்து ஒரு இதா வர்றாரு. வந்து ராவணங்கிட்ட வந்து சொல்றாரு, எப்பா ஒரு வீரனுக்கு அழகு வந்து முதுகுல குப்புற படுக்க வச்சு ஏறி நடக்கிறதில்லப்பா, அவங்களோட மென் மார்புல ஏறி நடந்து போய் பண்ணு, அப்பதான் உனக்கு ஒரு மரியாதை அப்படின்னு சொல்லும்போது ராவணன் வந்து மதிகெட்டு அவங்கள வந்து கிரகங்களை நவ கிரகங்களை வந்து மல்லாக்கா படுக்க வச்சு ஏறி போறாரு. அப்ப போகும்போது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் அந்த பகவான்கள்லாம் வந்து ஏறும்போது எதுவுமே நடக்கல. சனி பகவான் மால் மார்புல வந்து கால் வைக்கும்போது சனி பகவான் வந்து நேரு அவரை பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது அவருக்கு வந்து இருந்த அத்தனை பலங்களும் குறைஞ்சிருது. குறைஞ்சு ஆஹ் ராவணன் வந்து வலிமை குன்றியவனா மாறிடுறாரு. அப்ப வந்து அதுக்கப்புறம் தான் ராம ராமரோட போரிட்டு அவர் வந்து தோத்து போறது இந்த மாதிரிலாம் வந்து சனி பகவானோட பார்வையாலதான் அவருக்கு நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம். அந்த காலகட்டத்துல ராவணன் வலிமையா இருக்கும் நேரத்துல வந்து பிறக்க போகும் குழந்தை, அவருக்கு பிறக்க போகும் குழந்தையால வந்து இந்திரஜித் அவர் தான் முதல் பிறந்தாரு. அவரால வந்து உலகத்துக்கே அழிவு, எல்லாத்தையும் அழிக்க பிறந்துருவ பிறந்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு கணக்கு இருந்ததுனால அந்த இந்திரஜித் பிறக்கும் காலத்துல வந்து சனி பகவானோட வியர்வை அழுக்கால் வந்து பிறந்தவர் தான் மாந்தி. அந்த மாந்தி வந்து ஆஹ் இந்திரஜித்தை அழிக்கவே பிறந்தவர். அப்போ அழிவுக்கு காரணம் மாந்தி. ஆஹ் ஒரு கொடூரமானவர், மந்த புத்தி உடையவர், அவர் மனசுல வந்து நல்ல எண்ணங்கள் இருக்காது, அந்த அதற்காகவே தோற்றுவிக்கப்பட்டவர். அதனால கஷ்டங்களும் துக்க நிகழ்வுகளும் சங்கடங்களுமே அவரால் நிகழ்வும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் நம்ம புராணங்கள்ல ஜோதிட ரகசியங்கள் இதெல்லாம் வந்து நம்ம படிச்சிருக்கிறோம். அடுத்து நம்ம வரிசையா அப்படியே பார்ப்போம். ஆஹ் நம்ம ஜாதகத்துல வந்துட்டு லக்னத்துல மாந்தி அப்படி இருந்தா என்ன நடக்கும்? லக்னத்துல மாந்தி அப்படின்னா அவரோட லக்ன லக்னத்திலேயே மாந்தி இருக்கிறனால அவருக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடு இருக்கும், ஆஹ் குரூர புத்தி இருக்கும், கண் நோய் இருக்கும், வேத சாஸ்திரம் அற்றவனா இருப்பாரு, புத்திர பாக்கியம் குறைவா இருக்கும், ஆஹ் முன்கோபியா இருப்பாரு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதுலயும் இன்னொரு சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா லக்னத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு சகோதரன் உண்டு அப்படிங்கிற விஷயம் நம்ம சொல்லலாம். கண்டிப்பா லக்னத்துல மாந்தி இருந்தா அவருக்கு இளைய சகோதரன், மூத்த சகோதரன், சகோதரன் உண்டு, அதுல வந்து எந்த இதுவுமே இருக்காது. லக்னத்துல மாந்தி இருக்கிறவங்கள வந்து இப்ப ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தர் உடம்பு சரியில்லாம படுத்திருக்காங்க அப்படின்னம்னா நம்ம வந்து அவங்கள போய் பார்க்க வேணாம்னு சொல்லலாம். இறுதி காலம் ஆஹ் ரொம்ப முடியாத நிலைமையில இருக்கிறவங்களை எல்லாம் லக்னத்துல மாந்தி இருக்கிறவங்க போய் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரம் இறுதி காலம் நெருங்கிரும். அதனால அந்த மாதிரி லக்னத்துல மாந்தி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல முடியாம இருக்கிறவங்க, கடைசி காலத்துல இருக்கிறவங்களை எல்லாம் போய் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற சொல்றது ஒரு ஐதீகம். அடுத்து வந்து ரெண்டுல வந்து மாந்தி இருந்தா என்ன அப்படின்னா ரெண்டு வந்து குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் இந்த மாதிரி. அது வந்து நேர்மை ஆஹ் இருக்காது அவர்கிட்ட, வாக்கு சாத வாக்கு சாதகமா இருக்காது, தனம் சிறப்பா கிடைக்காது, ஆஹ் இந்த மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு உண்டான தனம் தானியம் இருக்காது, பூர்வ பூர்ணமா அமையாது. வெளிநாடு வெளி தேசத்துல இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். படிப்பு கொஞ்சம் தடைபடும். சம்பாதிப்பதை இழந்துருவாங்க. பணம் வர்ற மாதிரி இருக்கும், சம்பாதிப்பதை இழந்துருவாங்க. ரெண்டு குடும்பத்துல வந்து ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது குடும்பத்துல வந்து அப்பப்ப சங்கடமான சூழ்நிலை, துக்க நிகழ்வுகள் அதிகமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மூணுல வந்து மாந்தி, மூணுல மாந்தி அப்படின்னா சகோதர சகோதரி உறவு பெருசா சப்போர்ட் பண்ணாது, இருக்காது. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அவர்களோட பிரச்சனை வரும். இருந்தாங்கன்னா கொஞ்சம் குணங்கள் துர்குணங்களா இருக்கும். முன்கோபியா இருப்பாரு. பணத்தை தேடி எப்பவுமே ஓடிக்கிட்டே இருப்பாரு. மூணுல செவ்வாய் மாந்தி அப்படின்னா காரகோ பாவனாசி சகோதரருக்கு அந்த மாதிரி பிரச்சனை கொடுத்துரும். அதனால வந்து ஆஹ் அந்த சகோதரரோட உறவுகள் இல்லாம போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்துக்கணும். அடுத்துல வந்து நாலுல மாந்தி, நாலுல மாந்தி அப்படின்னம்னா அவங்களுடைய ஆரோக்கியம் குறைபாடு வரும். வாகனம், வண்டி, வாகனம், சொத்து, இந்த மாதிரி எந்த சுகங்களையுமே அனுபவிக்கக்கூடிய இது இருக்காது. நாலாம் இடம் வீடு. வீடு அப்படிங்கும்போது அதுல வந்து மாந்தி இருக்கு அப்படின்னம்னா, ஆஹ் உதாரணமா மேச லக்னம், மேச லக்னத்துக்கு நாலுல மாந்தி அப்படின்னம்னா அவங்க வீட்டுல கண்டிப்பா தோ கீழே பிரேத தோஷம் உண்டுன்னு சொல்லலாம். வீட்டுல தோஷம் உள்ள வீட்டுலதான் அவங்க குடியிருப்பாங்க. இதே வந்து அது புனர்பூசத்துல இருந்தா வடமேற்கு பகுதியில தோஷம் இருக்குன்னு சொல்லலாம். பூசத்துல இருந்துன்னா வடக்கு பகுதியில இருக்குன்னு சொல்லலாம். ஆயில்யத்துல இருந்துன்னா வடகிழக்கு பகுதியில அவங்க வீட்டுல தோஷம் இருக்கு. அதை வந்து நம்ம கம்பல்சரி சொல்ல முடியும். அதுல பிரச்சனை அவங்களுக்கு அவசியம் இருந்தேதான் தீரும். இதே வந்து நாலாம் இடத்துல செவ்வாய் மாந்தி சம்பந்தப்பட்டு, ஆஹ் இல்ல நாலாம் இடமே வேண்டியதில்லை, ஏதோ ஒரு இடத்துல செவ்வாய் மாந்தி சம்பந்தப்பட்டது அப்படின்னா அவங்க வந்து சொத்தால் ஏமாற்றம் அடைஞ்சிருப்பாங்க கண்டிப்பா. ஆஹ் அவங்களுக்கு வர வரணும்னு வே வர வேண்டிய சொத்து நமக்கு வரணும்னு இருக்கிற நம்பிக்கையா இருந்த சொத்தால ஏமாற்றப்படுவாங்க. அது அவங்களுக்கு கிடைக்காம போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நம்பிக்கை நம்பிக்கை மோசடியால ஏமாற்றம் அடைவாங்க. அந்த மாதிரி விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும். நீங்க அந்த மாதிரி செவ்வாய் மாந்தி தொடர்புள்ள ஜாதகங்களை கேட்டு பாருங்க. அவசியம் அவங்க கண்ணீர் விட்டே சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கை ஏமாற்றத்தால வந்து அவங்க கண்ணீர் விட்டே தீருவாங்க. அதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து வந்து அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்துல மாந்தி அப்படின்னம்னா குழந்தை பாக்கியம் குறைவு. பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லையா, ஆண்களுக்கு குழந்தை பாக்கியம் அஞ்சாம் இடம் அப்படிங்கும்போது அதுல ஒரு குறைவு வரும். குழந்தைங்களுக்கு ஆயுள் குறைவு வரும். ஆஹ் அஞ்சாம் இடத்துல மாந்தி குரு பார்வை இல்லை அப்படின்னம்னா வாழ்க்கையில முன்னேறுவதே கடினமா இருக்கும். மேலும் நிலையற்ற புத்தியையும் ஆஹ் துர்புத்தி உடையராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வ புண்ணியஸ்தானத்துல மாந்தி அஞ்சுல மாந்தி அப்படிங்கும்போது கம்பல்சரி நீங்க கேட்கலாம், அவங்க பூர்வீக இடத்துல ஒரு தோஷம் உள்ள இடம் இருக்கும், கண்டிப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அந்த இடத்துல கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு சட பெரியவங்களை அடக்கம் பண்ணி இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு கண்டிப்பா அவங்க இடத்துல நடந்திருக்கும். அதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். இதுல வந்து தனுசு, மகரம், கும்பம், மீனம் சம்பந்தப்பட்டாலே நீங்க தைரியமா சொல்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆறாம் இடத்துல ஆஹ் மாந்தி அப்படின்னா ஆறுல மாந்தி அப்படின்னா ஆறுல இருக்கிற மாந்தி கொஞ்சம் நல்லது பண்ணும். அதுலயே ராகு கூட இருந்தாரு அப்படின்னா எதிரியை வெல்றதுக்கும் ஆஹ் ஒரு நல்லது செய்யறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. அதுலயே வந்து கம்ப்யூட்டர், விஞ்ஞானம் இந்த மாதிரி தேர்ச்சி பெற்று வளர்ச்சி அடையறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆஹ் அந்த இது பயன்படுத்தலாம். அடுத்து வந்து அதுல ரோகஸ்தானம் ரோகஸ்தானமா வர்றதுனால ஆறாம் இடம் அவரோட உடம்புல வந்து வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஆஹ் அடுத்து கலஸ்தரஸ்தானமான ஏழாம் இடத்துல வந்து மாந்தி அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் இடம் வந்து மனைவி ஸ்தானம் அப்படிங்கும்போது ஏழுல வந்து மாந்தி சம்பந்தப்படும் போது அவங்களுக்கு அந்த சுகங்கள் அப்படிங்கிற விஷயத்த வந்து ஒரு நல்ல மனைவியா இருந்தாலும் அவங்க வேற வேற பெண்களோட தொடர்பு போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அந்த ஏழாம் இடத்துல மாந்தி வரவே கூடாது. இவரோட செயல், மனம் எல்லாமே, மனைவியோட சண்டை போடுறது, இவரோட செயல் நடவடிக்கைகள் எல்லாமே மற்றவர் முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு செயல்ல தான் இவருக்கு அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து எட்டாம் இடத்துல மாந்தி அப்படின்னு பார்த்தோம்னா நோய்வாய்ப்படுவார்கள், உடல் ஊனமுற்றவங்களா இருப்பாங்க. இவர்களுக்கு இயற்கை சா இயற்கையே ஆஹ் சாதகமா அமையாது. ஆஹ் அதே பிரச்சனையா கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு. உயரத்துல இருந்து கீழே விழுவுறது இந்த மாதிரி விஷயங்கள். ஆஹ் அவங்க மனசு வந்து ஒரு நிலையா இருக்காது. எட்டு ஆயில் சம்பந்தப்பட்ட இடம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு தற்கொலை செஞ்சுக்கலாம் இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு ஏற்படும். கண்டிப்பா அந்த இடத்துல நோய், ரோகம், பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு தொந்தரவை கொடுத்துட்டே தான் இருக்கும். அடுத்து ஒன்பதாம் இடத்துல மாந்தி அப்படிங்கும்போது தாய் தந்தையை விட்டு பிரிந்து வாழ்வாங்க. குழந்தை பாக்கியம் குறைவு. ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்க மாட்டாங்க. பல கஷ்டங்களை அனுபவிச்சே இருப்பாங்க. பூர்வீக இடத்துல இருந்தாங்கன்னா பல தொந்தரவுகள், சங்கடங்கள், பிரச்சனைகளை சந்தித்தே தீருவாங்க. ஒன்பதாம் இடம் பாக்கியம் அப்படிங்கறதுனால பாக்கியத்துல வந்து மாந்தி சம்பந்தப்படும் போது அந்த பாக்கியம் பூரா அடிபடும். ஒருவனுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா பாக்கியம் கிடைக்கணும். பாக்கியம் கிடைச்சாதான் அவன் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். அப்படி அந்த பாக்கியமே கிடைக்காதப்ப அந்த இடத்துல ஒரு துக்க கிரகம் ஒண்ணு உட்கார்ந்துருக்குது அப்படின்னா அந்த பாக்கியத்தை கிடைக்க விடாம பண்ணும். அப்ப கிடைக்க விடாம பண்றப்ப அவனுக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களுமே அடிபட்டு போகும், கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு அதிகம். நம்மகிட்ட வர்றவங்களுக்கே நம்ம வந்து கேக்குறோம், ஒரு ஜாதகத்துக்கு லக்னத்துல அஞ்சுல சந்திரன் மாந்தி. அப்போ சந்திரன் மாந்தி சம்பந்தப்படுறப்ப நான் கேக்குறேன், அது அவங்க பெண் குழந்தையோட ஜாதகம். அவங்க கிட்ட கேக்குறேன், அஞ்சுல சந்திரன் மாந்தி சம்பந்தப்படுது, பெண் வந்து உங்க பூர்வீக இடத்துல அடக்கம் பண்ணிருக்கீங்க, துர்மரணமா நடந்து அதை வந்து அடக்கம் பண்ணிருக்கீங்க அப்படின்னா, ஆமா எங்க அம்மா வந்து திடீர்னு கிணத்துல விழுந்து இறந்துட்டாங்க, அதை வந்து நாங்க ஊர்ல வந்து கோயில் வந்து விசேஷம் இருந்ததுனால வெளியே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால அங்கேயே அடக்கம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த எந்த இடத்துல சம்பந்தப்படுது, எந்த கிரகம் சம்பந்தப்படுது, அதனுடைய காரகத்துவத்தை எடுத்து நம்ம கேட்கிறப்ப அதனுடைய க பலன் கரெக்டா வரும். நீங்க மகரம் டு தனுசு வரைக்கும் மாந்தி சம்பந்தப்பட்டது அப்படின்னா உங்க வீட்டுல பெண் குழந்தைகள் இறந்திருப்பாங்க, குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், குழந்தைகள் அபாசன் ஆனது உண்டு, அந்த மாதிரி கேட்டு பாருங்க. கண்டிப்பா அவங்களுக்கு அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தனிச்ச மாந்தி ஓரளவு நல்லது பண்ணுவாரு. கிரகங்களோடு சேர்ந்த மாந்தி பல பிரச்சனைகளை கொடுப்பாரு. இதுல வந்து குரு வீட்டுல இருக்கிற மாந்தி வந்து ஓரளவு பெருசா ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டாரு. மற்ற இடங்கள்ல இருக்கிற மாந்திகள் வந்து அந்தந்த நிகழ்வு அப்ப வந்து பிரச்சனைகளை கொடுத்துட்டே தான் தீர்வாரு. இதுல வந்து கோச்சாரம் சம்பந்தப்படும் போது ஆஹ் நிறைய பிரச்சனைகள் தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. பத்தாம் இடம் மாந்தி. பத்தாம் இடம் மாந்தி வந்து என்ன இருக்குன்னா தொழில் வந்து இருக்கும், ஆனா சிறப்பியா செய்ய மாட்டாங்க. தொழில் ரீதியா நிறைய ஆஹ் பிரச்சனைகளை சந்திப்பாங்க. எப்பவும் நல்ல பேரு எடுத்துட்டே வருவாங்க. மத நம்பிக்கை உடையவங்களா இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கை நல்ல யோகமா இருக்கும். நல்ல ஒரு இது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாதான் இருக்கும். பதினொன்னாம் இடம் மாந்தி. பதினொன்னாம் இடம் மாந்தி வந்து நல்ல பலன்களை தரும். நல்ல ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்தவரிடமிருந்து வரக்கூடிய ஆஹ் ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயம் வந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிற மாந்தி ஒரு நல்ல பலனை தான் எல்லாத்துக்கும் செய்வாரு. அமைப்பு புத்தி கூர்மையா இருப்பாங்க. அவங்களுடைய ஆஹ் புகழ் அவங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற மாந்தி. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற மாந்தி வந்து ஆஹ் இவங்க வந்து வசதியற்றவங்களா இருப்பாங்க, கடனாளியா இருப்பாங்க, எதுலேயும் கெட்ட கெட்ட எண்ணங்கள், செயல்கள், இதுல வந்து குடும்பத்துல ரொம்ப சங்கடங்கள் கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடமா பன்னெண்டாம் இடம் இருக்கும். ரெண்டு பன்னெண்டு ஏழு அவர் வந்து மாந்திக்கு பார்வை உண்டு. அந்த பார்வை உள்ள இடங்கள் வந்து எப்பவுமே கொஞ்சம் சிரமப்படக்கூடிய ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழல்கள்ல இருக்கும். இப்ப கிரக சேர்க்கை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சூரியன் மாந்தி அப்படின்னா தகப்பனாரால் கெடுதல், அவங்க வம்சத்துல கெடுதல், அவங்களுக்கு ஒரு துக்க நிகழ்வு நடந்து அதன் மூலியமா ஒரு சங்கடம், இந்த மாதிரி இருக்கும். சந்திரன் மாந்தி அப்படி சம்பந்தப்படுது அப்படின்னம்னா தாயாரால் சுகக்கேடு, தாயாருக்கு தொந்தரவு, பெண் பெண் ஆஹ் தாய் வழி வம்சத்துல பெண்களுக்கு ஒரு தொந்தரவு, இந்த மாதிரி சொல்லலாம். செவ்வாய் மாந்தி. செவ்வாய் மாந்தி சம்பந்தப்படும் போது இளைய சகோதரனுக்கு கெடுதல் நடக்கும், குழந்தைகளால் துன்பம் ஏற்படும். செவ்வாய் மாந்தி, செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன் அப்படிங்கறதுனால அந்த இடத்துல மாந்தி செவ்வாய் மாந்தி கிரக சேர்க்கை சம்பந்தப்படும் போது சொத்து, ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால சொத்து இழப்பு, ஒரு நம்பிக்கையோட இருக்கிறது நம்பிக்கை ஏமாற்றம் அடைவாங்க அந்த சொத்தால, அதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து வந்து புதன் மாந்தி. புதன் மாந்தி சம்பந்தப்படும் போது உம் சின்ன குழந்தைகள் நம்ம சொல்லுவோம், குழந்தைகள், கன்னி குழந்தைகள் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை அவங்க வீட்டுல இருக்கும், இறப்பு, இந்த மாதிரி மன மன ரீதியா வந்து அவங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறதுக்கு அவங்க வீட்டுல அதிகமான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து சுக்கிரன் மாந்தி அப்படின்னா தாழ்ந்த குல பெண்கள், வயதான பெண்கள், அவங்களோட தொடர்பு, அவங்களால பிரச்சனை, அவங்களோட ஆஹ் இது வீட்டுல தோஷம், இந்த மாதிரி நம்ம சுக்கிரன் மாந்தியை சொல்லலாம். அப்புறம் ராகு மாந்தி. ராகு மாந்தி அப்படின்னம்னா ஆஹ் விஷத்தால் தோஷம், நம்ம பெரியவங்களால பூர்வீக பெரியவங்களால தோஷம், விஷத்தால் இறப்பு, விஷ விஷம் அப்படிங்கிற ஒரு ராகு வர்றதுனால விஷம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அங்க நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி மாந்தி குஷ்டம், வெண் குஷ்டம், ஆயுள் குறைபாடு, இந்த மாதிரி வயசானவங்க அவங்க வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரங்களால அந்த ஒரு நிகழ்வு அவங்க வீட்டுல கண்டிப்பா நடந்திருக்கும். அதனால அவங்களுக்கு ஒரு தொந்தரவு நடந்திருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க தோஷங்கள் அதிகமா அவங்களோட தொடர்பு கேட்டுக்கிட்டே இருக்கும். சனி மாந்தி ஆஹ் கோடீஸ்வரரா இருந்தா கூட பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து அந்த சனி மாந்தி கொண்டு வந்திருக்கும். அது எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நாம முடிவு பண்ணணும். இப்ப சொன்னது எல்லாமே பொதுவானதுதான். அது எந்தெந்த இடத்துல இருக்கு, ஒன்னாம் இடத்துல சம்பந்தப்படுதா, ரெண்டுல சம்பந்தப்படுதா, மூணுல சம்பந்தப்படுதா, நாலுல சம்பந்தப்படுதா அப்படிங்கிறது அந்தந்த இடத்து சம்பந்தப்படுறத பார்த்து நம்ம பலன் சொன்னோம் அப்படின்னம்னா அது கரெக்டான ஒரு நிகழ்வா இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. மாந்தி வந்து தனிச்சிருந்தார் அப்படின்னா ஓரளவு நன்மை தருவாரு. கூட வந்து பாவகிரகங்களோ கொடிய பாவகிரகங்கள் சேர்ந்துருச்சு அப்படின்னா அதுல வந்து பிரச்சனையை வந்து அதிகமா தர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆஹ் இது வந்து மாந்தியை பத்தி நம்ம ஓரளவு அப்படி சொல்லிட்டு வரோம். நம்ம பாக்குற ஜாதகங்கள் பிரசன்னத்திலயும் அப்படிதான், கோச்சார ரீதிப்படி அப்படிதான். இப்ப மாந்தியோட ஒரு கிரகம் சம்பந்தப்படுது அப்படின்னா அந்த காரக உறவால துக்க நிகழ்வு ஒண்ணு நடந்திருக்கும், அதற்கான வாய்ப்பு அதிகம். நாம அதை அடிச்சு சொல்லலாம். அன்றைய இது இன்னொன்னு இருக்கு, கோச்சார சந்திரன் வந்து பிறப்பு ஜாதகத்துல உள்ள மாந்தி மேல தொடர்பு கொண்டது அப்படின்னா ஆஹ் அவங்க அம்மாவுக்கு டைம் சரியில்லைன்னு சொல்லலாம். ஜாதகருக்கே இன்னொரு மூணு மாசத்துக்கு டைம் சரியில்லைன்னு நம்ம சொல்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இது கோச்சாரத்திலயும் எடுத்துக்கலாம், பிறப்பு ஜாதகத்திலயும் எடுத்துக்கலாம். இப்ப பிறப்பு ஜாதகத்துல இருக்க சந்திரன் வந்து மாந்தி அன்றைய மாந்தி தொடர்பு கொள்றாரு அப்படின்னா அங்க ஒரு துக்க நிகழ்வு உண்டு. அப்போ அவங்களுக்கு சந்திரனால தொந்தரவு உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நாம எடுத்து சொல்லலாம். அதை காலம் சொல்ல ஒரு மூணு மாசத்துக்கு நேரம் சரியில்லை, அவங்கள கொஞ்சம் அந்த காரக உறவை கவனமா இருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்தலாம். இந்த மாதிரி விஷயம் எடுக்கலாம். இதுல வந்து பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா இப்ப நாலுல மாந்தி இருக்கு அப்படின்னா அவங்க வீடு இடம் இந்த மாதிரி அப்ப இருக்கு, அவங்க பெருசா கட்டிட்டாங்க, அதுல பெருசா வளர்ச்சி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து கட்ட போறதுக்கு முன்னாடி இப்ப இடத்துல இருக்கு அவங்க கட்டல அப்படின்னா அதற்கு சில வழிபாடுகள் நம்ம சொல்லலாம். கட்டிட்டாங்க அப்படின்னா அதை நாங்க விட்டு போக முடியாது, எங்களுக்கு வேற இடம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து சில வழிபாடுகள் சொல்லலாம். இயற்கை ரீதியா சில வழிபாடுகள் நம்ம சொல்லலாம். என்ன வழிபாடு சொல்லலாம் அப்படின்னா நல்ல தெய்வ வழிபாடுகள், உக்ர தெய்வ வழிபாடுகள், எந்த தெய்வ வழிபாடு பண்ணாலும் எலுமிச்சம்பழம் கொண்டுட்டு போய் சாமிகிட்ட வச்சு வழிபாடு பண்ணி கொண்டு வந்து உங்க வீட்டுல வைங்க அப்படின்னு சொல்லலாம். சுப வாசனைகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க அப்படின்னு நாம சொல்லலாம். வாரம் இருக்கா மல்லிகை பூ வாங்கி உங்க சாமி போட்டோக்கெல்லாம் வைங்க, உங்க தெய்வ படங்களுக்கு வைங்க அப்படின்னு நாம சொல்லலாம். நல்ல வாசனையுள்ள விபூதி விபூதி யூஸ் பண்ணுங்க, சாம்பிராணி யூஸ் பண்ணுங்க, பக்தி மல்லிகைப்பூ ஃபிளேவர் உள்ள வாசனையான பக்தி வந்து வைங்க. சா காலையும் சாயந்தரம் விளக்கேத்துங்க உங்க வீட்டுல. ஏ அப்படி எங்களால செய்ய முடியாது, வேலைக்கு ஓடுறோம் அப்படி இப்படின்னா இந்த மணிகள் மணிகள் வாங்கி உங்க ஹால்ல கட்டுங்க. காத்து காடுன்னா மணி சத்தம் கேட்டுட்டு இருக்கோம். அப்ப மணி சத்தம் கேட்கும் போது நெகட்டிவ்ஸ் எல்லாம் வெளியே போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு, அந்த பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா உங்க குழந்தைங்களுக்கு, உங்க வீட்டுல இருக்க உங்க பெண்களுக்கு வந்து நல்ல நிறைய சலங்கைகள் வச்ச கொலுசுகள் பயன்படுத்தலாம். அந்த கொலுசு பயன்படுத்தும் போது அந்த சத்தம் வர வர உங்க வீட்டுல இருக்கிற நெகட்டிவ்ஸ் அத்தனையுமே போகும். இந்த மாதிரி நம்ம ஒலிகள், ஓசைகள், வாசனைகள் இந்த மாதிரி நம்ம வீட்டுல வந்து சுபமா சுப நிகழ்வுகளை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாந்த ரீதியா இருக்கிற கஷ்டங்கள் கொஞ்சம் குறையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்து வந்து ஆஹ் பொதுவாவே வந்து நம்ம சொல்லலாம், இந்த சீதா கல்யாணம், ராமாயணம் இதெல்லாம் படிக்கும்போது வந்து வழக்கத்துல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கடத்த கடைசியில வந்து அனுமன் ஜெயந்தி சொல்லுவாங்க. அனுமன் ஜெயந்தி சொல்லிதான் முடிப்பாங்க. அந்த மாதிரி அனுமனை பத்தி ஒரு சின்ன கதை சொல்றேன். அனுமன் வந்து சீதாதேவியை தேடி போறாரு, போய் ராவணனோட மாளிகையில மாட்டிக்கிறாரு. அப்படி மாட்டுறப்ப வந்து அவர் வாள்ல வந்து தீ பத்த வச்சிடுறாங்க. அது வந்து அந்த மாளிகை முழுவதும் ஓடி ஓடி இது பண்றாரு. அது வந்து ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விஷயம். அந்த மாளிகையே வந்து வாஸ்து வாஸ்துபடி தீயில எரிஞ்சு சாம்பலாகணும்னு ஒரு நிகழ்வு இருக்கும். அவர் வந்து கரெக்டா இவர் போய் அதை அப்படி அப்படியே பண்ணிட்டே போறாரு. பண்ணும்போது எல்லாம் ஏகமா எரியுது. அப்ப எரியும் போது அந்த தீயிலிருந்து வர்ற ஜுவாலைகள், கரும்புகைகள் வரவே இல்லை. அப்ப அனுமருக்கு ஒரு சந்தேகம், என்னடா இப்படி நம்ம இத்தனை வைக்கிறோமே, ஆஹ் எதுவுமே புகை வரலையேன்னு அவரை ஞான திருஷ்டியால் பார்க்கும்போது அங்க சனி பகவான் வந்து சிறையில் அடைக்கப்பட்டு தலைகீழா தொங்கப்பட்டு இருக்காரு. அவரு வந்து அந்த சனி பகவான் வந்து அந்த அழுக்கு புகை இது எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப வந்து நேரா அங்க போய் அவரை விடுவிச்சு அவர்கிட்ட கேக்குறாரு, ஆஹ் இப்படி நடந்த நிகழ்வு உங்களுக்கு ரொம்ப தொந்தரவாயிடுச்சு அப்படிங்கும்போது, இல்ல என்னை காப்பாத்துனதுனால என்னால் ஏற்படும், சனி பகவானால் ஏற்படும் அத்தனை தோஷங்களுக்கும் உன்னை வழிபட்டால் அதில் வந்து நிவர்த்தி ஆகணும்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் நம்ம சனி திசையோ சனி புத்தியோ ஏழரை சனி அஷ்டம சனி இந்த மாதிரி நடக்கும் காலங்கள்ல அனுமர் ஜெய் ஹனுமான போய் வழிபட்டோம் அப்படின்னம்னா, ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயரை போய் நம்ம வழிபட்டோம் அப்படின்னம்னா அதுல இருந்து நிவர்த்தி கிடைக்கணுங்கிறது அன்னைக்கே நம்ம சொல்லி வச்சுட்டாங்க. அதனாலதான் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து நம்ம பண்றோம்.
அந்த மாதிரி இந்த மாந்தியால் ஏற்படும் தோஷத்துக்கும் நீங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். அதனால் ஏற்பட்ட தோஷங்கள் இதெல்லாம் விலகறக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்து வந்து வேற பரிகாரம் அப்படின்னம்னா அது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து திலகோமம், சித்தார்த்தம் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சொல்லலாம். திலகோமம் அப்படிங்கிற விஷயம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சில நல்ல அவங்களுடைய பிதர்கள் அந்த எப்படி மாந்தி சம்பந்தப்படுதுன்னு பார்த்து சொல்லணும். அந்த மாந்தியால அவங்களுக்கு தொந்தரவு இந்த மாதிரி இருக்கிறப்போ அவங்க வந்து திலகோமம் பண்ணலாம். எள் சாதம் நெய்வேத்தியம் பண்ணி சனி சனிக்கிழமை வழிபாடு பண்ணி ஏழை எளியோருக்கு தானம் பண்ணலாம். சித்தார்த்தம் பண்ணலாம். சித்தார்த்தம் பண்ணலாம் என்ன, வசதி படிச்சவங்க திலகோமம் பண்றாங்க, வசதி இல்லாதவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா சித்தார்த்தம் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஆஹ் எங்களால கொஞ்சம் தான் முடியும் அப்படிங்கிறவங்க வந்து பச்சரிசியும் வாழைக்காயும் பிராமணருக்கு தானம் தரலாம். ஒரு நல்ல நாள்ல அவங்களுக்கு உணவளிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு எளிமையான முறை, அதுவுமே முடியாதவங்க இறைவனை கைப்பிடிச்சுக்கலாம், ஆஞ்சநேயரை கைப்பிடிச்சுக்கலாம். ஆஹ் அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி சில வழிபாடுகள் பரிகார முறைகள் வந்து செஞ்சு ஆஹ் இந்த மாந்தி பகவானோட தோஷத்தை நாம நிவர்த்தி பண்ணிக்கலாம். அது எந்த இடத்துல இருக்கு அப்படி, அது எந்த இட ஆஹ் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, அதற்கு என்ன பலன், அதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னம்னா நல்லது நடக்கும். பொதுவாகவே வந்து ஜாதக ரீதியா நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், எல்லாம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு அதெல்லாம் இல்லை. கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ பழகிட்டோம் அப்படின்னம்னா நம்மளுடைய வாழ்க்கை முறை சிறப்பாகவே அமையும். எந்த திசா புத்தி நடக்குது, எந்த காலகட்டம் நம்மளுக்கு எப்படி இருக்கு, அதை என்ன பண்ணலாம் அப்படிங்கறது வந்து கிரகங்கள் ஒன்பது நவகிரகங்கள் இருக்காங்க, அவங்கள வணங்கி அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி காரகத்துவத்தையும் வழிபாடு முறைகளையும் பரிகாரங்களையும் இயற்கையான எளிய பரிகார முறைகளையும் நம்ம செஞ்சு வாழ பழகணும் அப்படின்னம்னா நம்ம இந்த கிரகத்தோட ஜெயிச்சிடலாம். அதற்கான வழிமுறைகள் நிறைய இருக்கு. ஆஹ் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் இருக்கும்னு சொல்லி நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பளித்த ஆஹ் குபேர கரச அரச கட்டளை நிர்வாகிகளுக்கும் ஆஹ் ஜோதிட ரகசியங்கள் டிவிக்கும் வெற்றி படிக்கட்டு சேனல் நிர்வாகிகளுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
மிக அற்புதமாக மாந்தியை பற்றி பேசிய நமது சகோதரி சுதா மேடம் அவர்கள்.